Hello my dears, welcome back to our channel Keerthu காத்துவாக்கில். இன்றைக்கி வந்துட்டு அரசாணிக்காய் இல்லைனா இனிப்பு பூசணிக்காய் எப்படி ஈஸியாக செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இது வேறு வேறு பெயர்களில் சொல்லுவாங்க. இது ஒரு ஃபட்டாஃபட்டான ரெசிபி, பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உடம்புக்குமே நல்லது. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரதுக்குள்ளே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டு நல்லா நீள நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. அந்த கட் பண்ண வெங்காயத்தையுமே அடுத்ததாக ஆட் பண்ணிக்கலாங்க. எனக்கு வந்து இந்த காய் வந்துட்டு கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால நான் வந்துட்டு மிளகாய் வந்து 2 மிளகாய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் வந்து மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு 2 இனுங்கு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா தடவி விட்டுடலாங்க. கொஞ்சமாக கலர் மாறட்டும். மாறினதுக்கு அப்புறமா இனிப்பு பூசணிக்காய் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருப்போம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாங்க, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து அடுத்ததாக ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்துட்டு வணக்கி விடுங்க. வணக்கி விட்டுட்டு அதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகலாம் ஆட் பண்ண தேவையில்லை இந்த காய்க்கு. இதை நல்லா வணக்கி விட்டுட்டே இருந்தோம்னாலே வந்து இதுலேயே கொஞ்சம் தண்ணி வந்து விடுங்க. ஸோ வந்து நல்லா வந்து வணங்கட்டுங்க. அது நல்லா வணங்கும் போதே வந்து நம்ம கொஞ்சமாக வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா கல்லுப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வணங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இல்லைங்களா? அதனால வந்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா தடவி விடலாங்க. நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன ஆகும்னா ஒரு மாதிரி நச நசன்ட்டு ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடுங்க. அது சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்காது. ஸோ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை, லைட்டாக தொளிச்சு வேணால் விடலாம். ஸோ வந்து நம்ம அதை பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து மூடி வச்சோம்னாலே தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வேக ஆரம்பிக்குங்க. அது நான் வேக ஆரம்பிக்கிறதுக்கு நடுவுலேயே வந்து நம்ம அதை மூடி வச்சதை எடுத்து தடவிட்டே இருக்கணுங்க. அது இன்கேஸ் நம்ம ரொம்ப நேரம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேகிறதுக்குமே சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்காது. அதனால வந்துட்டு கொஞ்சம் மூடி வச்சு எடுத்து எடுத்து வந்து வணக்கி விட்டுக்கலாங்க. வணக்கி விட்டுட்டு நல்லா தடவி விடுங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் முன்ன பார்த்ததுக்கும் இப்போத்துக்கும் வந்து கொஞ்சம் வணங்கியிருக்கு. ஆனால் இதை விடவே நல்லா வந்து வணங்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வணங்கியிருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வணங்கி வந்திருக்கு அப்படின்ட்டு. அரசாணிக்காயை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது நல்லா தாங்க இருக்கும். ஆனால் ஒரு சிலது வணங்காமல் இருக்கும். அதனால் கொஞ்சமாக டைம் கொடுத்து வணக்கிக்கோங்க. நம்மளுக்கு சூப்பராகவே அரசாணிக்காய் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இதுவே நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஒரு வேளை வந்து ஸ்வீட்டாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நான் கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட்ணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரெசிபி.